இறைவா இந்த நாட்டு மக்களும் நாடும் வளம் பெற தாங்கள் என்னுடன் துணையாக இருக்க வேண்டும் எனது நீண்ட நாள் துயரம் தீர தாங்கள்தான் எனக்கு அருள் புரிய வேண்டும் எனக்கு பின் என் நாட்டை ஆள ஒரு வாரிசு உருவாக்கித் தர வேண்டும் மன்னர் ராஜசேகரன் வேட்டையாட கிளம்பினார் சலசலக்கும் பம்பையாற்றின் சத்தம் குளிர்ந்த காற்றை பூமியெங்கும் தவழவிட்டு பானத்தை தொட்டு நிற்கும் மரங்கள் செவ்வானம் சிவக்க துள்ளி எழுந்தான் சூரியன் இந்த இயற்கைச் சூழலின் நடுவே ஒரு மெல்லிய குழந்தையின் அழுகுரல் கேட்டு தேடத் துவங்கினான் இது கொடிய மிருகங்கள் உலவும் இக்காட்டில் பச்சிலங் குழந்தையா அந்த கானகத்தில் இக்குழந்தையை யாரோ தவிக்க விட்டு சென்றிருக்கின்றனர் செய்வதறியாமல் நிற்கின்றேன் மன்னா அதிர்ஷ்டம் உன் அரவணைப்பில் உள்ளது குழந்தை இல்லையே என்ற உன் ஏக்கம் இறைவனின் காதுகளை சென்றடைந்தது இதோ இவன்தான் இனி உன் வாரிசு நவரத்தன மணி மாலையை அணிந்திருக்கும் இவன் இனி மணிகண்டன் என்று அழைக்கப்படுவான் இனி இக்குழந்தையால் உனக்கும் உன் நாட்டிற்கும் புகழும் பெருமையும் வந்து சேரும் இவனது பனிரெண்டாவது வயதில் இவன் யார் என்பதை உனக்கு உணர்த்துவான் மணிகண்டன் குருகுலத்தில் வேத சாஸ்திரம் மற்றும் புராணங்களை கற்றுத் தேர்ந்தார் வில்வித்தை வாழ்வித்தை கம்பு சிலம்பு குதிரையேற்றம் என அனைத்தும் கற்று தேர்ச்சி பெற்றான் மணிகண்டா உன்னை போன்ற மாணவன் எனக்கு கிடைத்ததில் நான் பெருமை அடைகின்றேன் உன்னைப் போல புத்தி கூர்மையும் வீரமும் கொண்ட ஒரு அரச நான் இதுவரை கண்டதில்லை பகவானின் சக்தி சொரூபமாகத்தான் நீ இருக்க வேண்டும் சிவனின் சாந்தமும் விஷ்ணுவின் ராஜகுணமும் உன்னிடம் ஒருங்கே அமைந்துள்ளது உன்னை காணும்போது என் கண்களுக்கு நீ ஹரிஹர சொரூபமாகத்தான் தெரிகின்றாய் குருவே எனக்கு கல்வி ஞானமும் வீரமும் கற்பித்தவர் தாங்கள் தங்களின் மாணவன் என்பதில் நான் தான் மற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் தங்களுக்கு குரு தட்சணை தர நான் விருப்பப்படுகின்றேன் மணிகண்டா நீ குருதட்சிணை தர என்றால் எனக்கு இந்த வேண்டுகோளை நிறைவேற்றிக் கொடு நீண்ட காலமாக வாய்ப்பேச முடியாமலும் செவிடாகவும் உள்ள என் மகனை கூட நன்றி மிக்க நன்றி பணிகண்டா நீ தெய்வக் குழந்தை பிறவியிலேயே செவிடாகவும் ஊமையாகவும் இருந்த என் மகனை குணப்படுத்தினாய் நீ வணங்கத்தக்கவன்